அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும், கிளர்ச்சிகள் உருவாகும், வியாபாரம் பாதிக்கும், தலைவர்களுக்கு பீடை. 15-3-2024 முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி சந்திரன் மாத ஆரம்பத்தில் 11ஆம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வந்து 12ஆம் வீட்டில் தன் சஞ்சாரத்தினை முடிக்கிறார். குரு மற்றும் கேது பலத்தினால் தமக்குரிய பணிகளை பல்வேறு சிரமத்தின் பேரில் முடித்து விடலாம். எட்டில் உள்ள கிரகங்கள் மூலம் செயல்களில் குறுக்கீடுகள், தடங்கல்கள் உருவாகும். பொறுமையுடன் பணியாற்றுவது அவசியம். தூரதேச பயணம், வெளிநாட்டு பயணம் சிலருக்கு அமையும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் பெற தாமதமாகும். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கவலையும் தோன்றும். பணிபுரியும் பெண்கள் இடமாற்றம் காண்பர். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். விவசாயம் மற்றும் கலைத்துறை சம்பந்த படிப்புகளில் வெற்றி பெறுவர். முதியோர்கள் வீண் பயணம், அலைச்சல் மூலம் நிம்மதி இழப்பர். இறை வழிபாடு அவசியம். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.